நெருக்க ஃபிரௌனுடைய நெருக்கத்தை பெற்ற அந்த நபர்கள் ஃபிரௌன்கிட்ட போய் சொல்கிறாங்க, மூசா ஃபிரௌனே உன்னை இந்த நாட்டை விட்டே துரத்துவதற்கு நாடுகிறார். உன்னை இந்த ஆட்சியிலிருந்து இறக்கி உன்னை ஒரு சாதாரண சாமானிய மனிதனாக மாற்றி இந்த எகிப்தை விட்டு உன்னை ஓட வைக்க வேண்டும் என்று என்ன செய்கிறாரு மூசா நாடுறாரு. அவர்கிட்ட சூனியத்தினுடைய தேர்ச்சி, அந்த சூனியத்தினுடைய உச்ச நிலையை அடைந்திருக்கிறார். அவர் கைத்தடியை கீழே போட்டால் அது பாம்பா மாறுது, பாக்கெட்டுக்குள்ளே கை விட்டா அது என்ன செய்ய வெள்ளை நிறத்தில் வெண்மையை வெளிச்சத்தை தருகிற ஒரு பிரகாசமான ஒரு விளக்கை போன்று சொல்லிக்கிறது. இதெல்லாம் அவர் சூனியத்தை கற்றிருக்கிறார், ஒரு வித்தைக்காரர் என்பதனுடைய அடையாளம் என்று ஃபிரௌனிடத்துல சொல்றாங்க. அப்ப ஃபிரௌன் கேட்குறான், அப்படின்னு சொன்னா மூசாவை நாம என்ன பண்றது, மூசாவை நாம் என்ன பண்ணுவது என்று கேட்கிற பொழுது அங்கே இருந்த அந்த மந்திரிமார்கள் சொல்கிறார்கள், கொஞ்ச காலம் நம்ம அவகாசம் கொடுப்போம், மூசாவையும் அதே போன்று அவருடைய சகோதரான ஹாரூனையும் நாம் என்ன செய்வோம், ஒரு மிகப்பெரிய சூனிய கலையில தேர்ச்சி பெற்ற நிபுணத்துவம் பெற்ற ஒரு கூட்டத்தார்களுக்கு மத்தியில வந்து ஒரு போட்டி வைத்து மூசாவையும் ஹாரூனையும்